அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ramalan மாதத்திலுள்ள ஓர் இரவுக்கு lailatulqadar என்று கூறப்படுகிறது. அது மிகவும் பரக்கத்துக்களும் நன்மைகளும் பொருந்திய இரவாகும். lailatulqadr கண்ணியமிக்க இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது என அல்லாஹு தாலா தன் பரிசுத்த வேதத்தில் குறிப்பிட்டுள்ளான். 1000 மாதங்கள் என்பது 83 ஆண்டுகளும் 4 மாதங்களும் ஆகும். எந்த மனிதருக்கு இந்த இரவில் வணங்கும் பாக்கியம் கிடைத்து விடுகிறதோ அவர் மகிழ்ச்சிகரமான பாக்கியம் பெற்றவராவார். இந்த ஒரு இரவை வணக்கத்தில் கழிக்கிறவர் 83 ஆண்டுகளும் 4 மாதங்களும் அதிகமான காலங்களை வணக்க வழிபாடுகளில் கழித்தவரை போன்றவராவார். இங்கு 1000 மாதங்களை விட சிறந்தது என கூறப்பட்டதில் எவ்வளவு காலம் அதிகம் என்பது விளக்கப்படவில்லை. இது உண்மையிலேயே அல்லாஹு தாலாவின் மிகப்பெரிய பாக்கியமாகும். மதிப்பை உணர்ந்தவர்களுக்கு மகத்தானதொரு பாக்கியத்தை அல்லாஹ் அருளியுள்ளான். அல்லாஹு தாலா lailatulqadar என்ற இந்த இரவை என் உம்மத்தினருக்காக வழங்கியுள்ளான். இது முந்திய உம்மத்தினர் எவருக்கும் கிடைக்கவில்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எந்த மனிதர் lailatulqadar இரவில் ஈமானுடனும் நன்மை நாடியவராகவும் வணக்கம் செய்ய நிற்கிறாரோ அவருடைய முந்திய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். ஒரு சமயம் ramalan மாதம் வந்தபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களிடம் ஒரு மாதம் வந்திருக்கிறது, அதில் 1000 மாதங்களை விட சிறந்த ஓர் இரவு இருக்கிறது. எந்த மனிதர் அவ்விரவின் நன்மையை இழந்து விடுகிறாரோ அவர் நன்மை அனைத்தையும் இழந்தவராவார். உண்மையிலேயே துர்பாக்கியமுடையவரைத் தவிர வேறு எவரும் அவ்விரவின் நன்மையை இழந்துவிட மாட்டார் என்று அருளியுள்ளார்கள். lailatulqadar இரவு வந்துவிட்டால் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குகளில் ஒரு கூட்டத்தாருடன் பூமிக்கு வருகை தருகின்றனர். நின்றவர்களாக உட்கார்ந்தவர்களாக வணக்கங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கும் அடியார்கள் அனைவருக்காகவும் அருள் வேண்டி பாவ manippu கேட்டு துஆ செய்கின்றனர். பிறகு ஈதுல் ஃபித்ர் நாளில் அல்லாஹு தாலா அந்த மலக்குகளுக்கு முன்னிலையில் அடியார்களின் வணக்கங்களை பற்றி பெருமை பாராட்டி பேசுகிறான். ஏனெனில் அந்த மலக்குகள் மனிதர்களை பற்றி குறை கூறியிருந்தார்கள். இதனால் அவர்களிடம், என்னுடைய மலக்குகளே, தன் வேலையை முடித்துவிட்ட கூலிக்காரருக்கு என்ன கூலி கொடுப்பது என்று கேட்கின்றான். அப்பொழுது அவர்கள், எங்கள் இரட்சகனே, அவருக்குரிய கூலி முழுவதும் நிரப்பமாக கொடுக்கப்பட வேண்டியதுதான் என்று கூறுகின்றனர். அதற்கு அல்லாஹு தாலா, மலக்குகளே, என் அடியார்களாகிய ஆண்களும் பெண்களும் நான் அவர்களின் மீது கடமையாக்கியவற்றை முழுமையாக நிறைவேற்றிவிட்டு பிறகு துவா செய்தவாறு ஈத்காவை நோக்கி சப்தமிட்டு தக்பீர் சொல்லிக் கொண்டு வந்திருக்கின்றனர்.
என்னுடைய கண்ணியம், என் மகத்துவம், என் தயாளம், என் உயர்வு, என் உன்னத அந்தஸ்து ஆகியவற்றின் மீது ஆணையாக அவர்களுடைய துவாக்களை நிச்சயமாக நான் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறுகிறான். பிறகு அந்த அடியார்களை நோக்கி அல்லாஹு தாலா, நீங்கள் திரும்பி செல்லுங்கள், நான் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டேன், இன்னும் உங்கள் குற்றங்களை நன்மைகளாக மாற்றிவிட்டேன் என்று கூறுகின்றான். அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக திரும்பி செல்கின்றன என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். lailatulqadar இரவை ramalan மாதத்தின் கடைசி 10 நாட்களின் ஒற்றைப்படையான இரவுகளில் தேடிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். கருணையும் தயாளமும் உள்ள அல்லாஹு தாலா அடியார்களின் மீது எப்பொழுதும் கிருபை உடையவனாகவே இருக்கின்றான். அடியான் தன்னுடைய தீய செயல்களினால் ஏதேனும் ஒரு துன்பத்தில் அகப்பட்டு கொண்டால் அல்லாஹு தாலாவின் பக்கம் சற்று கவனம் செலுத்தி தன் இயலாமையை ஏற்றுக்கொண்ட பின் அல்லாஹு தாலாவின் கருணை அவனை வந்தடைகிறது. அந்த துன்பமும் ஏதோ ஒரு பெரிய நன்மைக்கு காரணமாக மாற்றப்பட்டு விடுகிறது. அல்லாஹு தாலாவுக்கு எதுவும் சிரமமானதாக இல்லை. இவ்வாறே lailatulqadar மறைக்கப்பட்டுள்ளதை பற்றியும் உலமாக்கள் சில நன்மைகளை குறிப்பிட்டுள்ளனர். முதலாவது, lailatulqadar இரவு குறிப்பாக்கப்பட்டுவிட்டால் வீணில் காலம் கழிக்கும் சுபாவமுடையவர்கள் மற்ற இரவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை முற்றிலும் விட்டுவிடுவார்கள். ஆனால் குறிப்பில்லாத நிலையில் இன்றைய இரவும் லைலத்துல் கதராக இருக்கலாம் என்ற எண்ணத்திலேயே பல இரவுகளில் வணக்கம் செய்வதற்குரிய தௌஃபிக் ஏற்பட்டு விடுகிறது. இரண்டாவது விஷயம், பெரும்பாலான மனிதர்கள் பாவங்கள் செய்யாமல் இருப்பதே இல்லை. lailatulqadar குறிப்பாக தெரிந்துவிட்ட நிலையில் கூட அந்த இரவில் பாவங்கள் செய்ய துணிவு ஏற்பட்டுவிட்டால் அது அபாயகரமான விளைவை ஏற்படுத்தலாம். மூன்றாவது விஷயம், lailatulqadar குறிப்பாக்கப்பட்டுவிட்ட நிலையில் ஒருவர் அந்த இரவு எதிர்பாராத விதமாக தவறிவிட்டால் அதனால் அவர் கவலைப்பட்டு மற்ற இரவுகளில் விழித்திருக்கும் பாக்கியம் அவருக்கு கிடைப்பதில்லை. நான்காவது விஷயம், லைலத்துல் கதரை தேடுவதில் எத்தனை இரவுகள் விழித்திருப்பதில் செலவாகின்றனவோ அவை அனைத்திற்கும் தனிமையான நன்மைகள் கிடைத்து விடுகின்றன. ஐந்தாவது விஷயம், முன்னால் கூறப்பட்டது போல் ramalan மாதத்தில் செய்யப்படும் வணக்கங்கள் பற்றி அல்லாஹு தாலா மலக்குகளிடம் பெருமை பாராட்டி பேசுகின்றான். இவை தவிர இன்னும் பல நன்மையான விஷயங்கள் இருக்கின்றன. lailatulqadar இரவை அடைந்தால் இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதி வருவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அது என்ன துவா என்று பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஃபு அன்னி. இந்த துவா எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கிய துவாவாகும். இன்ஷா அல்லாஹ் நம் லைலத்துல் கதரை தவற விடாமல் நம்முடைய அமல்களை செய்து இந்த துவாவை அதிக அதிகமாக ஓதி வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.